Athira Junction இல் இன்றைக்கி மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட உடல் சூட்டை நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. அதனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். மேலும் நம்ம உடம்புக்கு கால்சியம் சத்து அதிகம் அளிக்கக்கூடிய இந்த ரெசிபியான கேப்பை ரொட்டி தான் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு 100 கிராம் அளவுக்கு கேப்ப மாவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதியை மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பழுத்த தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கின கொத்தமல்லி தலைகள் மற்றும் தண்டோடு சேர்த்து போட்டுக்கோங்க. இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கேப்ப மாவு கொஞ்சம் சூடு, அதில் தயிர் சேர்க்கும் போது நம்மளுக்கு உடலுக்கு அது ரொம்ப சூட்டை உற்பத்தி பண்ணாது. அதுவும் இல்லாமல் நல்ல சுவையும் கொடுக்கும். அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கைகளாலேயே பெசரி விட்டுருங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க. மாவு உங்களுக்கு கொஞ்சம் சப்பாத்தி மாவை விட இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொட்டி நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு பெனஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரொட்டியை தட்டுறதுக்கு வீட்டில் உள்ள பாலித்தீன் கவர் எதுனாலும் சுத்தமான கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் மாவை எடுத்து அது மேலே வச்சு இப்படி கைகளாலேயே தட்டி விடுங்க. எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ மட்டும் விரிச்சா போதும். பெரிய உருண்டையாக எடுத்தால் பெருசாக விரிக்கலாம், ஆனால் கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். அதனால் நான் சின்ன உருண்டையாகவே எடுத்துக்கிட்டேன். தோசைக்கல் நல்லா காயணுங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு கவர்லேருந்து அப்படியே இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வந்துடும். இப்போ அதை தோசைக்கல்லில் போட்டு மேலும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு பொரிச்சு எடுங்க. அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க. அடுத்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றுங்க, அடுத்து சிறுதீக்கு மாற்றுங்க. இந்த மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி மாற்றி சூட்லேயே நல்லா வேக வச்சு எடுங்க. அதே சமயத்தில் கருகிறவும் கூடாது. ஸோ டெம்பரேச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றது உங்களுக்கு சுடும் போது தெரியும். இப்போ இதோட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணலாம். கிராமத்துலலாம் இதோட பச்சை மிளகாய் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதோட பழைய சாத தண்ணி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.